வணக்கம். ஒரு பொருள் ஒரே சமயத்துல ரெண்டு இடத்துல இருக்க முடியும்னு நான் சொன்னா நீங்க நம்புவீங்களா? கேட்கவே ஏதோ சைன்ஸ் ஃபிக்ஷன் படம் பாக்குற மாதிரி இருக்குல்ல? ஆனா இதுதான் குவாண்டம் இயற்பியலோட ரொம்பவே விசித்திரமான ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விதி. இன்னைக்கு நாம பார்க்க போறது குவாண்டம் சூப்பர்பொசிஷன், இந்த ஒரு ஆச்சரியமான விஷயத்த பத்தி தான். சரி வாங்க, இது இன்னும் கொஞ்சம் சிம்பிளா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். இப்ப நம்ம உலகத்தை எடுத்துக்கோங்க. இங்க எல்லாத்துக்கும் ஒரு நிச்சயமான நிலை இருக்கு. ஒரு காயினை டாஸ் பண்ணா அது ஒன்னு தலையா இருக்கும், இல்லனா பூவா இருக்கும். ரெண்டும் ஒரே நேரத்துல இருக்கவே முடியாது இல்லையா? ஆனா குவாண்டம் உலகத்துல, அதாவது அணுக்கள் எலக்ட்ரான்கள் இருக்கிற அந்த மைக்ரோ உலகத்துல ரூல்ஸே வேற. அங்க ஒரு எலக்ட்ரான் ஒரே சமயத்துல ஸ்பின் அப்பாவும் இருக்கு, ஸ்பின் டவுனாவும் இருக்கு. ஆமா, ஒரே நேரத்துல ரெண்டு நிலைகள்ல அது இருக்கு. இதுதான் குவாண்டம் உலகத்தோட விசித்திரமான நிஜம்.
இந்த விசித்திரமான தன்மைக்கு பேரு தான் குவாண்டம் சூப்பர்பொசிஷன். அப்படின்னா என்னன்னா, ஒரு குவாண்டம் துகள் அதுக்கு சாத்தியமான எல்லா நிலைகள்லயும் ஒரே நேரத்துல இருக்கும். ஆமா, நீங்க சரியாதான் கேட்டீங்க, எல்லா நிலைகள்லயும் ஒரே நேரத்துல. ஆனா எப்ப வரைக்கும் தெரியுமா? நாம அத அளவிடுற வரைக்கும் மட்டும்தான். எப்ப நாம அத பாக்குறோமோ இல்ல அளக்குறோமோ அப்போதான் அது அந்த எல்லா சாத்தியங்கள்ல இருந்தும் வெளியே வந்து ஒரே ஒரு நிலைய மட்டும் செலக்ட் பண்ணிக்குது.
சரி, இந்த விஷயத்த நம்ம மூணு பகுதியா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு அந்த ஃபேமஸான இரண்டு பிளவு சோதனை பத்தி பாப்போம். அப்புறம் இதனால வர்ற ஒரு பெரிய முரண்பாடு, அதாவது ஷ்ரோடிங்கரோட பூனை கதை என்னன்னு பாப்போம். கடைசியா இந்த விசித்திரமான விதியால நமக்கு என்ன பிரயோஜனம், அதாவது குவாண்டம் பிட் பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
சரி வாங்க, மொத பகுதிக்குள்ள போலாம். சூப்பர் பொசிஷன்ங்கிறது வெறும் தியரி இல்ல, அது நிஜம்னு நிரூபிச்ச இயற்பியல் உலகையே புரட்டி போட்ட அந்த சோதனைய பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
இந்த சோதனையோட செட்டப் ரொம்ப சிம்பிள். ஒரு போர்டு மாதிரி ஒரு தடை இருக்கு. அதுல ரொம்ப சின்னதா பக்கத்துல பக்கத்துல ரெண்டே ரெண்டு ஓட்டை இருக்கு. இப்போ இந்த ஓட்டைகளை நோக்கி நாம எலக்ட்ரான்களை ஒன்னு ஒன்னா சுட போறோம். அந்த போர்டுக்கு பின்னாடி ஒரு ஸ்கிரீன் இருக்கு. இந்த ஸ்கிரீன்ல ஒவ்வொரு எலக்ட்ரானும் எங்க வந்து மோதுதுன்னு நம்மால பார்க்க முடியும்.
இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த எலக்ட்ரான்கள் எல்லாம் சின்ன சின்ன கோலி குண்டு மாதிரி இருந்தா என்ன நடந்திருக்கும்? ஒவ்வொரு குண்டும் ஒன்னு மொத ஓட்ட வழியா போகும், இல்லனா ரெண்டாவது ஓட்ட வழியா போகும். கரெக்டா? அப்போ அந்த ஸ்கிரீன்ல என்ன தெரியும்? அந்த ரெண்டு ஓட்டைகளுக்கு நேரா ரெண்டு கோடுகள் மட்டும்தான் தெரியும். இதுதானே லாஜிக்? இதுதான் நம்ம சாதாரண எதிர்பார்ப்பு.
ஆனா உண்மையில அங்க நடந்ததை பார்த்து விஞ்ஞானிகளுக்கே தலை சுத்தி போச்சு. ரெண்டு கோடுகளுக்கு பதிலா அந்த ஸ்கிரீன்ல பல பிரகாசமான கோடுகளும் அதுக்கு நடுவுல இருட்டான கோடுகளும் மாறி மாறி ஒரு பேட்டர்னா தெரிஞ்சது. இதுக்கு பேர் தான் இன்டர்ஃபியரன்ஸ் பேட்டர்ன், அதாவது குறுக்கீட்டு வடிவம். இந்த பேட்டர்ன் எப்போ உருவாகும் தெரியுமா? தண்ணியில ரெண்டு அலைகள் ஒன்னோட ஒன்னு மோதி இணையும் போதும் பிரியும் போதும் உருவாகும் இல்லையா? அதே மாதிரி. சோ இந்த பேட்டர்ன் அலைகளோட ஒரு அடையாளம்.
இங்கதான் விஷயமே விசித்திரமா மாறுது. அவங்க ஒரு நேரத்துல ஒரே ஒரு எலக்ட்ரானை மட்டும் அனுப்பினாலும் அதே பேட்டர்ன் தான் உருவாகுது. யோசிச்சு பாருங்க, இதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரே ஒரு விளக்கம் தான் இருக்க முடியும். அந்த ஒரு எலக்ட்ரான் ஒரே நேரத்துல ரெண்டு ஓட்டைகள் வழியாவும் போயிருக்கு. அதாவது அது ஒரு கோலி குண்டு மாதிரி போகல, ஒரு அலை மாதிரி பரவி தனக்குத்தானே குறுக்கிட்டு அந்த பேட்டர்னை உருவாக்குது. இதுதான் குவாண்டம் சூப்பர் பொசிஷனுக்கான நேரடியான மறுக்க முடியாத ஆதாரம். சரி, அப்போ ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? அந்த எலக்ட்ரான் நிஜமாவே எந்த ஓட்ட வழியாதான் போகுதுன்னு நாம ஒரு கேமரா வச்சு பார்த்தா என்னாகும்? நாம அதை கவனிக்கும் போது அதோட நடத்தை மாறுமா? என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? இங்க நாம கேக்குற இந்த கேள்விதான் நம்மள அடுத்த பகுதிக்கு கூட்டிட்டு போகுது. இந்த குவாண்டம் விசித்திரத்தை அணு உலகத்திலிருந்து நம்ம கண்ணுக்கு தெரியற பெரிய உலகத்துக்கு அப்ளை பண்ணி பார்த்தா என்ன ஆகும்? இத விளக்க வர்றதுதான் அந்த ஃபேமஸான சிந்தனை சோதனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தஞ்சுல எர்வின் ஷ்ரோடிங்கர்னு ஒரு விஞ்ஞானி ஒரு கற்பனை சோதனைய முன்வைக்கிறார். கற்பனை பண்ணிக்கோங்க, ஒரு பெட்டிக்குள்ள ஒரு பூனைய வைக்கிறோம். அந்த பெட்டிக்குள்ள ஒரு கதிரியக்க அணுவும் இருக்கு. அந்த அணு ஒருவேளை சிதஞ்சா ஒரு மெஷின் வேலை செஞ்சு விஷம் வெளியாகி பூனை இறந்துரும். இப்ப குவாண்டம் விதிப்படி என்ன ஆகும்? அந்த அணு சிதந்த நிலையிலும் இருக்கும், சிதையாத நிலையிலயும் இருக்கும். ஆமா, ஒரே நேரத்துல சூப்பர் பொசிஷன்ல.
இப்ப பூனையோட தலைவிதி அந்த அணுவோட சம்பந்தப்பட்டிருக்கு. அப்போ குவாண்டம் விதிப்படி அந்த அணு சூப்பர் பொசிஷன்ல இருக்கும்போது பூனையும் சூப்பர் பொசிஷன்ல தானே இருக்கணும். அப்படின்னா நாம் அந்த பெட்டிய திறந்து பார்க்காத வரைக்கும் அந்த பூனை ஒரே நேரத்துல உயிரோடமும் இருக்கு, இறந்தும் இருக்கு. இப்படி இருக்கு கதை.
முதல்ல ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்கோங்க, இது நிஜமான சோதனையெல்லாம் இல்ல. குவாண்டம் விதிகளை நம்ம கண்ணுக்கு தெரியற பெரிய உலகத்துல அப்ளை பண்ணா அது எவ்வளவு அபத்தமா இருக்குன்னு காட்டுறதுக்கு தான் ஷ்ரோடிங்கர் இத சொன்னாரு. ஆனா இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்புது. இந்த ரெண்டுமே இருக்குங்கிற சூப்பர் பொசிஷன் நிலை எப்போ எப்படி உடைஞ்சு ஒண்ணு மட்டும்தான் இருக்குங்கிற நம்ம யதார்த்தமா மாறுது. இந்த புதிருக்கு பேரு தான் அளவீட்டு சிக்கல். சரி, இந்த தத்துவார்த்த குழப்பங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த சூப்பர் பொசிஷனை வச்சு நாம என்ன பயனுள்ளதா செய்ய முடியும்னு பார்க்கலாம். இதிலிருந்து உருவாகிற ஒரு புரட்சிகரமான தொழில்நுட்பத்தை பத்தி தான் இப்ப பேச போறோம். நம்மகிட்ட இருக்கிற கம்ப்யூட்டர், லேப்டாப், ஃபோன் இது எல்லாமே பிட்ஸ்ன்ற அடிப்படையில தான் வேலை செய்யுது. ஒரு பிட்டுங்கிறது ஒரு ஸ்விட்ச் மாதிரி. அது ஒண்ணு ஜீரோவா இருக்கும், இல்லனா ஒன்னா இருக்கும், அவ்வளவுதான். ஆனா குவாண்டம் கம்ப்யூட்டர்கள் பயன்படுத்துறது கியூபிட். இங்கதான் சூப்பர் பொசிஷன் மேஜிக் பண்ணுது. ஒரு கியூபிட் ஒரே நேரத்துல ஜீரோவாகவும் இருக்க முடியும், ஒன்னாகவும் இருக்க முடியும்.
இதோட பவர் எங்க தெரியுமா இருக்கு? கியூபிட்களோட எண்ணிக்கைய அதிகப்படுத்தும் போதுதான். உதாரணத்துக்கு ரெண்டு சாதாரண பிட்ஸ் இருந்தா அதை வச்சு ஒரே நேரத்துல நாலு மதிப்புல ஏதாவது ஒன்னு தான் குறிக்க முடியும். ஆனா ரெண்டே ரெண்டு கியூபிட் இருந்தா போதும், அது அந்த நாலு மதிப்பையும் ஒரே நேரத்துல சூப்பர் பொசிஷன்ல வச்சுக்கும். அப்படி கணக்கு போட்டு பாருங்க, என் கியூபிட்கள் இருந்தா டூ பவர் என் நிலைகளை ஒரே சமயத்துல கையாள முடியும். இந்த அசுரத்தனமான சக்தி தான் குவாண்டம் கம்ப்யூட்டர்களை ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் ஆக்குது.
இன்னொரு ஆச்சரியமான விஷயம் சொல்லட்டுமா? வெறும் முன்னூறு கியூபிட் இருக்கிற ஒரு குவாண்டம் கம்ப்யூட்டரால இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற மொத்த அணுக்களோட எண்ணிக்கையை விட அதிகமான கணக்குகளை ஒரே சமயத்துல போட முடியும். நம்ப முடியுதா? இதோட தாக்கம் எங்கெல்லாம் இருக்கும்னு யோசிங்க. மருத்துவம், மருந்து கண்டுபிடிப்பு, Artificial Intelligence னு நாம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பல துறைகள்ல இது ஒரு பெரிய புரட்சியே ஏற்படுத்தும்.
சரி, இப்போ நாம முடிவுரைக்கு வந்துட்டோம். சூப்பர்பொசிஷன் யதார்த்தம்னா என்னங்கிற ஒரு ஆழமான கேள்விய நமக்குள்ள எழுப்புது. நம்ம முன்னாடி பார்த்த அந்த அளவீட்டு சிக்கலை விளக்க ரெண்டு முக்கிய தியரிகள் இருக்கு. ஒன்னு கோப்பன்ஹேகன் விளக்கம். இது என்ன சொல்லுதுன்னா, நாம ஒரு விஷயத்த அளந்து பாக்குற வரைக்கும் அதுக்குன்னு ஒரு நிஜநிலையே கிடையாது. நம்மளோட பார்வை தான் அந்த நிஜத்தையே உருவாக்குதுன்னு சொல்லுது. இன்னொரு பக்கம் இருக்கிற பல உலகங்கள் விளக்கம் இன்னும் விசித்திரமானது. அது என்ன சொல்லுதுன்னா, சூப்பர்பொசிஷன் உடையவே உடையாது. அதுல இருக்கிற ஒவ்வொரு சாத்தியமும் நிஜமாவே நடக்குது. ஆனா ஒவ்வொன்னும் ஒரு தனித்தனி இணை பிரபஞ்சத்துல நடக்குதுன்னு சொல்லுது.
அப்போ இது நம்மள ஒரு பெரிய கேள்வியில கொண்டு வந்து நிறுத்துது இல்லையா? நாம தொட்டு உணர்ற இந்த உறுதியான உலகம் உண்மையில வெறும் சாத்தியங்கள் மட்டுமே நிரம்பி இருக்கிற ஒரு குவாண்டம் உலகத்திலிருந்து உருவாகிற ஒரு தோற்றம் மட்டும்தானா? ஒரு மாயையா? ஒண்ணு மட்டும் நிச்சயம், யதார்த்தம் நாம நினைக்கிறத விட ரொம்ப ரொம்ப விசித்திரமானது.